Hello guys, welcome back to Mr Dude Gaming Tamil. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். பேக்ரவுண்டில் இருந்தால் ஃப்ரீ ஃபயர் இருந்தாலும் ஃப்ரீ ஃபயர் வர மாட்டேங்குது. ஃப்ரீ ஃபயரை பற்றின வீடியோ இல்லை, ஓகேவா? ஃப்ரீ ஃபயர் வந்துட்டு இது பெரிய கேம் பிளே, இது வந்துட்டு தனியாக போகும். கைஸ், முக்கியமானது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னதுக்கு 47 இருக்கணும். ஆக்சுவலாக 2 சப்ஸ்கிரைபர்ஸ் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அண்ட் 2 பேர் நியூ ஆட் ஆகிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க கைஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நிறையா ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நம்மளும் ஒரு நாள் அடிக்கணும் நல்லா, ஓகேவா? ஓகே கைஸ், அது இல்லாமல் இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2-3 ட்ரைப் வந்துட்டு மூணாவது ட்ரைப்பில் வந்துட்டு ஒரு மெம்பர் தான். இன்னும் ஆக்சுவலாக ஃபுல்லாகல 20 பேரில் 8 பேர் தான் ப்ளே பண்ணின்னு இருக்கோம். இன்னும் ஒரு 12 பேர் பக்கம் இந்த சர்வரில் ஜாயின் ஆகிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசி லிங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி வந்துடுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு விசியில் வந்துட்டு என் கையில் இதெல்லாம் கேட்டிங்கன்னா நான் தான் உங்களுக்கு போர்ட்டும் இதுவும் தருவேன், ஓகேவா? நான் தான் பார்த்தீங்கன்னா இது நான் தான் ஹோஸ்ட்டுன்றேன்னா நான் தான் இது தருவேன். இல்லைனா கிங் நைட்டுன்னு ஒருத்தர் இருப்பார், அவரை வந்துட்டு உங்களுக்கு டிசியில் டேக் பண்ண தெரிஞ்சால் அவர் பண்ணி கூப்பிட்டுக்கோங்க, ஓகேவா? அவர் கையிலையும் இருக்குது, அவரும் அட்மின் தான், அவர் உங்களுக்கு தந்துடுவார், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா முக்கியமாக உங்களுக்கு ஒரு வெரிஃபை இருக்குது உங்களுக்கு போர்ட் தர்றதுக்கு. என் சேனல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூல்ஸ் சொல்லுவேன். அந்த ரூல்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூல்ஸ் இந்த வீடியோவில் தான் சொல்லுவேன். அந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ரூல், ரூல் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிவிபின்றது சண்டே மட்டும் தான் ஆன் ஆகும். அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் லைவ், அதாவது நான் ஆன்லைன் வந்துட்டு ஆன் பண்ணி விடுவேன், இல்லைனா கிங் நைட், ஓகேவா? அவர் ஆன் பண்ணி விட்டுருவேன். ட்ரைப்குள்ளேயே சண்டை நடக்காது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வர் ரீஸ்டார்ட் ஆகி அடுத்த இது, ஓகேவா, அதில் பண்ணலான்னு இருக்கும், ஓகேவா? நான் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரைப்குள்ளே தான். 4 ட்ரைப் இருக்குன்னா அந்த 4 ட்ரைபுக்கும் தான் சண்டை நடக்கும். பேஸ் ரெக்கார்டிங் அந்த மாதிரி பெருசு பெருசாக போகும், ஓகேவா? அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இல்லை ட்ரேட் மெக்கானிசம் இருக்குது அண்ட் சர்வருக்கு சில பல ரூல்ஸ் இருக்குது. அந்த டிசி ரூல்ஸ் அது எதையுமே மீறாமல் இருக்கணும். அட்மின்ஸ் பேச்சுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். முக்கியமாக என்ன சொல்கிறதுனா டிசியில் விசியில் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா முக்கியமானது. அது வந்துட்டு அவ்வளோவா நாங்கள் கொஞ்சம் மீறிப்போம். அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா தனி விசி தான். அண்ட் அடுத்த ட்ரைப் மெம்பரை போயிட்டு கலாய்க்கிறதோ வேற என்ன மன வருத்தப்படுற மாதிரியோ பேசக்கூடாது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டு. அது இல்லாமல் இந்த க்ரீப்பர் அந்த மாதிரி என்ன கிரியேச்சர் வச்சு மற்ற நாள், அதாவது இந்த பிவிபிலே இல்லாத நாள் நீங்கள் அவங்க பேஸை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் டிஸ்ட்ராய் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயமும் பண்ணக்கூடாது. இதில் சில சில விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி பனிஷ்மெண்ட் மாறும். பர்மனெண்ட்டாக கிக்கு அண்ட் பேன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும், ஓகேவா? அது எப்படி ப்ரோ எனக்கு தான் பொறுத்தருமே, நீ எப்படி பேன் அடிப்பானா? நான் வந்துட்டு அட்டர்னோஸில் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பேன் அடிச்சிருவேன் கைஸ்.
ஓகேவா? அப்புறம் வேறு எதுவும் அவ்வளோ இல்லை. வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வர் வீடியோ வந்துட்டு நாலுலேருந்து வர ஆரம்பிச்சிருவோம். சர்வர் வீடியோ முழுக்க முழுக்க கொலாப்ஸ் மாதிரி தான். சர்வர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டி ஆடில் இருக்கும். அண்ட் இந்த சங்க் பேஸ், அப்புறம் சங்க் பேஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் ஏன்னா யூடியூபராக இருந்தீங்கன்னா வேணால் உங்களுக்கு இது கொடுப்பேன் ஆப்ரேட்டர். ஆனால் அந்த ஆப்ரேட்டருக்கான இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சீட் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேவா? இந்த ரூல்ஸுக்கெலாம் கட்டுப்படுறவங்க வேணும்னா கீழே கமெண்டில் டிசி லிங்க் கொடுத்துருப்போம், வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கூட ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ணலாம் கைஸ். ஓகேவா? அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் கைஸ் இன்றைக்கி. ஓகேவா? அவ்வளோதான் கைஸ் இன்றைக்கான வீடியோ. டாடா பை பை. ஒரு நல்ல கேம் ப்ளே வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் வரட்டா கைஸ், மறக்காமல் சர்வர் ஜாயின் பண்ணுறவங்களாம் டிஸ்கிரிப்ஷன் இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணி வந்துடுங்க. பிளேயர்ஸ் நிறையா தேவைப்படுறாங்க. ஓகேவா? நான் ரூல்ஸ் தான் சொல்லியிருப்பேன், ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்லிருப்பேன். ஒன்று என்ன டேக் அடிக்கணும், இல்லைனா கிங் நைட்டுன்றவர். அவ்வளோதான் கைஸ். அது இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிருக்கணும், ப்ளஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வருக்குள்ளே விட முடியும். உங்களுக்கு போட்டும் ஐபின்னு தருவேன். ஓகே கைஸ், அவ்வளோதான். அப்புறம் வரட்டா.